என் இனிய தமிழ் மக்களே, தனது கம்பீரமான நடிப்பாற்றலால் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரையுலகில் ஆதிக்கம் செலுத்தி மக்களை மகிழ்வித்த ஆகச்சிறந்த திரைக்கலைஞன். இயக்குனராகவும் நடிகராகவும் பலருக்கு அறிமுக வாய்ப்புகளை கொடுத்து தன்னோடு மற்றவர்களும் மேலேறி வர வேண்டும் என்ற நல் நோக்கத்தோடு கைதூக்கிவிட்ட குணாளர். தான் சார்ந்திருந்த நடிகர் சங்கம் பெருங்கடனில் மூழ்கி தவித்த போது தனது நிர்வாக திறமையாலும் தனது கடினமான உழைப்பாலும் மீட்டெடுத்த பெருந்தகை. ஏழை எளிய மக்கள் எவரும் பசி பட்டினியோடு இருந்துவிடக்கூடாது என்ற உயர்ந்த எண்ணத்தோடு தன்னை நாடி வந்தவர்களுக்கெல்லாம் உணவிட்ட மனிதநேயவாதி. எந்த நிலையிலும் தன்னிலை மாறாது அனைவரிடமும் உள்ளன்போடு சரிசமமாக பழகிய பண்பாளர். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ஐயா விஜயகாந்த் அவர்களின் நற்செயல்பாடுகளை பாராட்டி எங்களுடைய புகழ் வணக்கம்.